T C H viewers அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஹெல்த் கான்ஷியஸ் நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. எப்படி நம்ம உடம்பை பார்த்துக்கணும், எப்படி நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி வராமல் வச்சுக்கணும், நம்ம நோ உடம்போட அந்த இம்யூன் சிஸ்டத்தை எப்படி டெவலப் பண்ணும், ஒரு நோய் வந்ததுன்னா மருந்தெடுக்காமல் அந்த நோயை வந்து எந்த அளவுக்கு நம்ம ரிவர்ஸ் பண்ண நம்ம ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ மருந்தில்லா மருத்துவம் அப்படிங்கிறது இன்றைக்கு எல்லோரும், அது எதுவானாலும் சரி, பாரம்பரிய சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம் ஆனாலும் சரி, இல்லை வந்து வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய அலோபதி மருத்துவம், ஹோமியோபதி மருத்துவம் ஆனாலும் சரி, ஸோ எதுவானாலும் என்னென்னா எங்களுக்கு மருந்துகள் வேண்டாம். நாங்கள் வந்து எப்படின்னா உணவு முறையிலையும், உணவு முறையில் வாழ்வியல் முறை கூட நிறைய பேர் ட்ரை பண்ணுறது கிடையாது. உணவு முறையிலேயே நாங்கள் வந்து அதை சரி பண்ணிக்கணும் மருந்து இல்லாமல் அப்படின்னு வந்து இது பண்ணுறோம். ஸோ அதில் அண்மை காலமாக கொஞ்சம் வசதி படைத்தவர்கள் நடுவில் வந்து வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோலன் கிளென்சிங் அப்படின்னு. அதாவது என்ன அப்படின்னா ஒரு பதிமூணு லிட்டர் பதினஞ்சு லிட்டர் வந்து தண்ணீரை மிஷின் மூலம் என்ன பண்ணுவோன்னா ஆசன வாயில் செலுத்தி நம்மளோட பெருங்குடல் இருக்குது பார்த்தீங்களா, அதன் வழியாக அந்த தண்ணி போய் அப்படியே வாஷ் பண்ணி அந்த குடல் கழிவுகளை வந்து வெளியே வந்து கொண்டு வரும். ஸோ இது வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. மேற்கத்திய நாடுகளிலும் சரி நமது நாடுகளிலும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் எல்லாரும் நினச்சிக்கிறது என்னென்னா, நான் கோலான் கிளென்சிங் பண்ணிட்டேன், நான் இவ்வளோ நாள் செஞ்ச தவறை வந்து சரி செய்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அது தவறான ஒரு விஷயம். யூஸ்வலாக நம்ம குடலை வந்து சுத்தம் பண்ண நிறைய வழிகள் வந்து இருக்குது. நமது பாரம்பரிய சித்த மருத்துவ முறைகள் படி சில பர்கேட்டிவ்ஸ், மருந்துகள் சார்ந்த பர்கேட்டிவ்ஸ் வந்து கொடுப்போம். இந்த மாதிரி கோலான் கிளென்சிங் இருக்குது. சில பேர் எனிமா வந்து கொடுப்பாங்க, இல்லை நார்மலாக மலமிளக்கிகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. இதில் மலமிளக்கியோட அட்வான்டேஜ் என்னென்னா அது மேலே அப்பர் இதுலேருந்து அப்படியே நல்லா க்ளீன் பண்ணி கொண்டு வரும். பாரம்பரிய சித்த மருத்துகளில் இருக்கக்கூடிய மலமிளக்கிகள் வெறும் வந்து நிலவாகை மட்டும் இல்லாமல் அதில் பேலன்ஸ் பண்ண பண்ணுற மாதிரி, நம்ம எலக்ட்ரோலைட்ஸை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி மருந்துகள், இந்துப்பு போன்றவை வந்து சேர்க்கப்பட்டு வந்து கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் வெறும் நம்ம அப்படியே லாக்ஸேட்டிவாக அந்த மலத்தை மட்டும் இல்லைங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஏன்னா நிறைய இன்றைக்கி இருக்குது மார்க்கெட்ஸில் இருக்குது, மோஷன் போகிறதுக்கு சில சிரப் இந்த மாதிரிலாம் இருக்குது, பார்த்தா பேதி கழிச்சல் அந்த மாதிரி வந்து போகும். ஸோ அது வந்து நல்லது கிடையாது. ஸோ அதனால் ஏதாவது ஒரு நல்ல டீசெண்டான மலமிளக்கி எடுத்துக்கலாம். அடுத்து இந்த கோலான் கிளென்சிங் அப்படிங்கிறது வந்து ஒரு டெம்ப்ரவரியான ஒரு விஷயம்தான். அந்த நேரத்தில் மட்டும் அது கிளென்சிங் பண்ணுமே தவிர திருப்பி நம்ம உணவு முறைகளில் சீராக இல்லைன்னா அது பிரச்சனை உண்டு பண்ணும். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த மாதிரி கிளென்சிங் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நல்ல கெட்ட பாக்டீரியா மட்டும் இல்லை, நல்ல பாக்டீரியாவையும் அது வாஷ் அவுட் பண்ணிட்டு போயிடும். அது ஒரு விஷயம். இவ்வளோ நாள் நான் சேர்த்து வச்சுருந்த சொத்தை திருடன் வந்தான் எல்லாத்தையுமே தூக்கிட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே அது வந்து அடிச்சுட்டு போயிடும். திருப்பி அந்த நம்ம நல்ல பாக்டீரியாவை நம்ம கொண்டு வரணும்னா அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து ரெண்டாவது விஷயம், இந்த மாதிரி ஓவராக தண்ணி இது பண்ணி வெளியேற்றும் பொழுது நம்ம உடம்பிலிருந்து எலக்ட்ரோலைட்ஸ் வந்து நிறைய வெளியேறிடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சோடியம், பொட்டாசியம், பைகார்பனேட், குளோரின் இதெல்லாம் சீராக இல்லைன்னா சிறுநீரக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வருவதற்கு வந்து வாய்ப்பு இருக்குது. எனிமா கூட அடிக்கடி கொடுக்கக்கூடாது. சில பேர் வந்து நோயாளிகள் வந்து சொல்லுவாங்க, பேஷண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, எனக்கு வந்து நான் டெய்லி எனிமா கொடுக்குறேன். எனிமாங்கிறது டெய்லி கொடுக்கக்கூடாது. நமது பாரம்பரிய மருத்துவ முறைகளிலும் பீச்சு அப்படின்னு சில மருந்துகள் இருக்குது. ஏதோ ஒரு நோய்க்கு ஒரு சில மருந்துகளின் கலவை தான் கொடுப்பாங்க. சும்மா எனிமா டெய்லி எடுப்பது அவ்வளவு ஏற்புடையது கிடையவே கிடையாது. இப்போ நம்ம நாங்கள் சித்த மருத்துவ முறையில் வந்து நம்ம மருந்துகள் கொடுத்தாலும் நம்ம கிளென்ஸ் பண்ண பிறகு அதற்கு போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மோர் அந்த மாதிரி விஷயங்கள் எடுக்க சொல்லுவோம், நீரும் எடுக்க சொல்லுவோம். ஏன்னா எலக்ட்ரோலைட்ஸை பேலன்ஸ் பண்ண பின்னாடி மோர் கொடுக்கறது கழிவுகளை வந்து அந்த கழிச்சலாக்கிறத நிறுத்துறதுக்கு கிடையாது. அதில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியா இருக்குது பார்த்திங்களா, அது ப்ரோபயோட்டிக்காக இருக்கும். ஒரு இடத்த சுத்தம் பண்ணோம்னா அதில் நல்ல ஒரு விதையை விதைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ரோபயோட்டிக். ஸோ இந்த மாதிரி ப்ரொசீஜர் இருக்குது. நம்ம ஏனோ தானோன்னு எடுக்கிறது அவ்வளோ நல்லது கிடையாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சில பேர் ஆமணக்கு நெய் வந்து எடுப்பாங்க. ஆமணக்கு நெய் நான் டெய்லி எடுக்கிறேன் அப்படின்னா ஆமணக்கு நெய்யும் டெய்லி எடுக்கக்கூடாது. ஏதோ மாதத்திற்கு ஒரு முறை இல்லை மூன்று மாதத்திற்கு ஒரு முறை வந்து எடுக்கலாம். அது கூட மருத்துவ குணம் சார்ந்த ஆமணக்கு நெய் தான் எடுக்கணுமே தவிர ஜென்ரல் ஆமணக்கு நெய் எடுத்தோம் அப்படின்னா இன்டர்னல் ப்ளீடிங் போன்ற விஷயங்களை வந்து ஏற்படுத்தும். சரி, ஏன் நம்ம இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறோம், ஏன் குடலை நம்ம சுத்தம் பண்ணணும் அப்படின்னா, முதல் விஷயம் அங்கே இருக்கக்கூடிய டாக்ஸின், நஞ்சுகள், கழிவுகள் வந்து வெளியேறணும். இந்த டாக்ஸின்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு மெஷர் பண்ணி பார்க்கலாம், எதுவும் கிடையாது. அடுத்து ரெண்டாவது விஷயம், இன்றைக்கி நிறைய பேருக்கு ஐபிஎஸ் அப்படின்னு இருக்கு, இரிட்டபிள் பவல் சின்ட்ரோம் அப்படின்னு இருக்கு. ஸோ அதிலிருந்து பிரச்சனைகளையும் நம்ம குறைக்கணும் அப்படின்னா இந்த கிளென்சிங் முறையை நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். குடல்களில் வந்து நிறைய பேருக்கு இன்றைக்கி வந்து ஒரு சின்ன சின்ன பாலிப்ஸ் மாதிரி இருக்கு. அந்த பாலிப்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த மாதிரி கழிவுகள் சேர்றதுனால ஏற்படக்கூடியது. ஏன்னா அந்த பாலிப்ஸ் அதிகமாக இருந்தாலும் நமக்கு என்ன ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கேன்சராக வந்து பின்னாடி ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா டைவர்டிகுலைட்டிஸ் அப்படின்றது சில இன்ஃப்ளமேஷன் இருக்குது. அதை நம்ம சரியாக பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு குடலை அப்படியே வெட்டி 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 குறைச்சி நம்ம தைக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அதுக்கப்புறம் நம்ம சத்துக்கள் உறிஞ்சப்படுறதோ இதெல்லாம் சரியாக இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த விஷயத்துக்காக நான் என்ன பண்ணால் நம்ம குடலை சுத்தம் பண்ண மாட்டோம். அது கோலான் கிளென்சிங்காக பண்ணாமல் நார்மலாக மருத்துவர்களிடம் போய் உரிய மருந்துகள் எடுத்து அதை கிளென்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் உடல் தகுதிக்கு ஏற்றாப்புல எடுத்தோம் அப்படின்னா அது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா உடல் சுத்தம் தான் உடல் சுத்தம்.